நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாவது திருநாமம் காமப்ரதாய நமக. ராமாயணம் என்பதே சரணாகதி சாஸ்திரம். ராமாயணத்தில் தொட்ட இடங்களிலெல்லாம் சரணாகதி இருப்பதை நாம் காணலாம். தேவர்கள் சரணாகதி, திரிசங்கு சரணாகதி, சனக்ஷேப சரணாகதி, லக்ஷ்மண சரணாகதி, பரத சரணாகதி, முனிவர்கள் சரணாகதி, சுக்ரீவ சரணாகதி, விபீஷண சரணாகதி என பல பல சரணாகதி வரலாறுகளை நாம் ராமாயணத்தில் காண்கிறோம். இத்தகைய சரணாகதி சாஸ்திரமான ராமாயணத்தை ராமானுஜருக்கு அவரது தாய் மாமனான திருமலை நம்பிகள் கீழ் திருப்பதியில் உபதேசம் செய்தார். அவ்வாறு உபதேசம் பெற்ற ராமானுஜர் திருமலை நம்பியிடம், சுவாமி, சரணாகதி சாஸ்திரமான ராமாயணத்தில் பரதனின் சரணாகதி பலித்ததா இல்லையா என்பதை தாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று பிரார்த்தித்தார். உடனிருந்த ராமானுஜரின் சகோதரரான எம்பாரை பார்த்து திருமலை நம்பி, நீ என்ன நினைக்கிறாய்? பரதனின் சரணாகதி பலித்ததா இல்லையா என்று கேட்டார். ராமன் வனம் சென்றிருந்த நிலையில் முடிசூடிக் கொள்ள மறுத்த பரதன் ராமனை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர விழைந்தான். நால்வகை சேனையோடு சித்திரக்கூட்டத்தில் இருந்த ராமனிடம் சென்றான். ராமனின் திருவடிகளில் சரணாகதி செய்து நாட்டுக்கு திரும்ப வருமாறு வேண்டினான். ஆனால் அவனது கோரிக்கையை ஏற்கும் நிலையில் ராமன் இல்லை. அதனால் தனக்கு பதிலாக தனது பாதுகையை பரதனிடம் வழங்கிவிட்டு ராமன் வனம் சென்று விட்டான். ராமனது பாதுகையோடு நந்தி கிராமத்துக்கு சென்ற பரதன் அங்கிருந்தபடி பதினான்கு ஆண்டுகள் பாதுகையின் பிரதிநிதியாக ஆட்சி செய்தான். இதில் பரதனின் கோரிக்கையை ராமன் ஏற்றதாக தெரியவில்லையே என்றார் எம்பார். அதை கேட்ட திருமலை நம்பி, முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பரதனின் கோரிக்கையை ஏற்க முடியாத சூழலில் ராமன் இருந்தான். ராமாவதாரத்துக்கு முன் தேவர்கள் அனைவரும் திருமாலிடம் சென்று பூமியில் அவதாரம் செய்து ராவணனை வதம் செய்யுமாறு பிரார்த்தித்து சரணாகதி செய்தார்கள். பரதன் சொன்னபடி ராமன் நாட்டுக்கு திரும்பியிருந்தால் ராவணன் சீதையை அபகரித்து சென்றிருக்க மாட்டான். ராவண வதம் நடந்திருக்காது. ராவணனை வதம் செய்ய கோரி தேவர்கள் செய்த சரணாகதி பலிக்காமல் போயிருக்கும். எனவே பரதனுக்கு முன்பே சரணாகதி செய்த தேவர்களின் காரியத்தை முதலில் நடை நடத்தி கொடுக்க விழைந்தான் ராமன். அதனால் தான் அவனால் பரதனின் கோரிக்கையை ஏற்க முடியவில்லை என்றார்.
அப்படியானால் பரதனின் சரணாகதி பலன் அளிக்கவில்லை என்று தானே அர்த்தம் என்று எம்பார் கேட்க, திருமலை நம்பி பரதனின் சரணாகதிக்கு அவன் கேட்டதை விட அதிகமாகவே பலன் கிட்டியது என்று பதிலளித்தார். எப்படி என்று ராமானுஜரும் எம்பாரும் வினவ, அதற்கு திருமலை நம்பி பரதனின் சரணாகதியை ஏற்றதால் தன்னை விடவும் உயர்ந்ததான தனது பாதுகையை உடனடியாக பரதனுக்கு வழங்கிவிட்டான் ராமன். உண்மையில் ராமனை விட ராமனின் பாதுகைகள் உயர்ந்தவை என்பது சம்பிரதாயம். எனவே முதல் பலனாய் கேட்டதை விட ராமனை விட அதாவது உயர்ந்த பலன் பாதுகை பரதனுக்கு கிட்டிவிட்டது. அடுத்து பரதனின் கோரிக்கையையும் ராமன் நிராகரிக்கவில்லை. அன்றைய சூழலில் அதை ஏற்க முடியாததால் பதினான்கு வருடம் வனம் சென்ற ராமன் அந்த வனவாசத்தை நிறைவு செய்தவுடன் பரதன் விரும்பியபடி பட்டாபிஷேகம் செய்து கொண்டான். இது இரண்டாவது பலன். மூன்றாவதாக ஒரு பலனையும் அளித்தான் ராமன். ராமன் வந்து நாடாள வேண்டும் என்று கோரி பரதன் சரணாகதி செய்தான் அல்லவா? அது அயோத்தி மக்கள் அனைவரின் சார்பிலும் பரதன் செய்த சரணாகதி. எனவே அதை அயோத்தி மக்கள் அனைவரும் செய்த சரணாகதியாகவே கருதிய ராமன் தனது அவதாரத்தை நிறைவு செய்து கொண்டு வைகுண்டத்துக்கு திரும்பும் வேளையில் அயோத்தியில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் முக்தி அளித்தான். அயோத்தி மக்கள் ஒவ்வொருவரும் தனியாக சரணாகதி செய்யவில்லை. ஆனாலும் அவர்கள் அனைவரின் சார்பிலும் பரதன் சரணாகதி செய்ததால் அந்த சரணாகதிக்கான மூன்றாவது பலனாக அயோத்தியின் அனைத்து உயிர்களுக்கும் முக்தி அளித்தான் ராமன் என்று விளக்கினார். இங்கே பரதன் கேட்டது ராமன் நாடாள வேண்டும் என்ற ஒரே கோரிக்கைத்தான். ஆனால் அவனுக்கு தன்னை விட உயர்ந்த தன் பாதுகை, பதினான்கு வருடங்கள் கழித்து அவன் விரும்பிய ஸ்ரீராம பட்டாபிஷேகம், அயோத்தியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் முக்தி என மும்மடங்காக பலனளித்தான் ராமன். காம என்றால் விருப்பம் என்று பொருள். பிரத என்றால் அருள்பவர். விருப்பங்களை அருள்வதோடு மட்டுமன்றி அந்த விருப்பங்களை விடவும் அதிகமான நற்பலன்களையும் சேர்த்து அருள்வதால் திருமால் காமப்பிரத என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது திருநாமம். காமப்பிரதாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் விரும்பும் பலன்களை விடவும் அதிகமாக திருமால் அனுகிரகம் புரிவார். நாராயண நாராயண.